Hey guys, welcome to my channel. Yes, இந்த டொயாட்டோ விட்ஸ் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனரோட இப்போ இலங்கையில் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இரண்டாவது ஓனர் ஆவீங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அதிகமான கிலோமீட்டர்ஸ்லாம் ஓடையில் குறைவான கிலோமீட்டர்ஸ் ஓடி இப்போ இலங்கையில் விற்பனைக்காக இருக்குது. அதை பற்றி ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோல் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணாட்டி இப்போவே ஒருக்கா ஃபாலோ பட்டனை அமர்த்திட்டு இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். உங்கள்கிட்டையும் வாகனங்கள் அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற வியாபார நிறுவனங்களை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது ப்ரொமோஷன் பண்ண வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த ஃபேஸ்புக் பேஜில் இருக்கிற என்னுடைய கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி என்னோட நீங்கள் கதைக்கலாம். கதைச்சு உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். அதுபோல் யூடியூப்லேயும் என்னுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் என்னோட கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்கள் மற்றும் உங்களோட வியாபார நிறுவனங்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொள்ளலாம். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் பண்ணாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஓனரோட இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. அதுவும் முதலாவது ஓனரோட. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் முதலே ஒரு தனிப்பட்ட பாவனையாக இருந்திருக்கும். நீங்கள் எடுத்து இரண்டாவது ஓனர் ஆகலாம். இந்த கார் ப்ரைஸ் நான் சொன்ன அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். அதோட உங்களுக்கு லீசிங் வசதியெல்லாம் இப்போ ஜஸ்ட் 1 ஹவர்லேயே லீசிங் எல்லாம் செய்திருவாங்க. அவ்வளவு எக்கச்சக்கமான கம்பெனிகள் இலங்கையில் லீசிங் செய்து கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. ஓகே, இந்த காரை பற்றியே பார்ப்போம் வீடியோவை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான மாடல் எதிர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயாட்டோ விட்ஸ். விட்ஸ்ன்னு சொன்னால் சும்மா செம்ம வடிவான ஒரு கார் ஒன்று தான். இது எடிஷன் 3, டொயாட்டோ விட்ஸ் எடிஷன் 3 தான் கரெக்டான இந்த காருடைய மாடல். இது எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர்ட், எப்போ தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019ஆம் ஆண்டு 2019 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2019 2019ஆம் ஆண்டே ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்டேட் செய்யப்பட்டது. ஓகே, இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 93,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 93,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த கார் கரெக்டாக ஓடி இருக்குது. நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணணும்னு சொன்னால் ஒரு மெக்கானிக்கையும் கூண்டு போங்க. கூண்டு போய் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டானு சொல்லி நீங்கள் போய் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மெயின்டெனன்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே இப்போ வரையும் ஸ்டில் இப்போ வரையுமே கிளியராக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஓகே ப்ரைஸ் சொன்னால் அப்புறம் ஓகேன்னு சொன்னால் பார்க்க வேண்டியது, எடுக்க வேண்டியது, கொண்டு போக வேண்டியது, அவ்வளோதான். ஓகே, இது 2 ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. என்ன சொன்னால் தனிப்பட்ட பாவனை தானே, நல்ல பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இன்டீரியர் வளம் இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் லுக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஓகே டீசெண்டான கலரோட தான் இது விற்பனைக்காகுது. ஓவர் ரெட்டுன்னு சொல்லலாது, ஓவர் மெரூன்னு சொல்லலாது, ஒரு டிஃப்ரெண்டான கலரில் நீட்டான கலரில் விற்பனைக்காக இருக்குது இந்த டொயாட்டோ விட்ஸ் கார்.
ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் கட்டாயம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை, ஜெனூன் பையர்ஸ் இப்படியான ஒரு விட்ஸான் தேடுறீங்க, இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். அவங்க சொல்கிற ப்ரைஸோட கட்டாயம் குறைச்சி தான் தருவாங்க. இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 87,50,000, 87,50,000 இந்த வெஹிக்கிளுக்கு, இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் தான், பிஸ்னஸ் அதுவும் வாகனத்தை பொறுத்தவரையும் அவங்க சொல்கிற ப்ரைஸ் இல்லாமல் நீங்கள் குறைய கேட்டு எடுக்கலாம். அவங்க சொன்ன 87 லட்சத்துலேருந்து 87,50,000த்துலேருந்து கட்டாயம் சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் நீங்கள் குறைக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணிவிட்டு இந்த கார் யார்கிட்ட விற்பனைக்கு நிற்குதோ அவங்கள்ட்ட போய் வாகனத்தை நேராக போய் பாருங்கள். பார்த்துட்டு எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் அதை சுட்டி காட்டி நீங்கள் விலையை குறைச்சி எடுக்கலாம். லீசிங்கை பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காங்க என்ன சொன்னால் வித்தின் 1 ஹவரில் உங்களுக்கு லீசிங் வசதியெல்லாம் செய்திருவாங்க. சில கம்பெனி பார்த்தீங்கன்னு சொன்னால் 60% லீசிங் கொடுக்குறாங்க, சில கம்பெனி 70%, சில கம்பெனி 80% வரையும் கொடுக்குறாங்க. பட் எனக்கு கரெக்டான டீட்டெயில்ஸ் லீசிங்கை பற்றி தெரியாது. மேபி உங்களுக்கு தெரிஞ்சாக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்கலாம். இப்படி 87,50,000க்கு ஒரு கார் இருக்குது, எவ்வளோ வரை லீசிங் எடுக்கலாம், அதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர்னு சொல்லும்போது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் கரெக்டான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது லீசிங்கை பற்றி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக நினைச்சிருங்க, மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம இப்போ ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கட்டாயம் இதுபோல் எக்கச்சக்கமான வாகனங்கள் இன்னும் என்னுடைய கைகளில் விற்பனைக்காக இருக்குது. நான் தொடர்ந்து என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலில் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன்.